முருகன் பற்றிய ஒரு குட்டி ஸ்டோரி குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் கூறியதை பற்றி பார்ப்போம். இச்சா சக்தி, ஞான சக்தி மற்றும் கிரியா சக்தி. பண்டைய ஞானிகள் ஆன்மீக அனுபவத்தை வசனங்களிலும் வாழ்க்கையின் ஆழமான ரகசியங்களை குறிக்கும் வடிவங்களிலும் தெய்வங்களிலும் வெளிப்படுத்தியுள்ளனர். வீரம், அழகு மற்றும் புத்திசாலித்தனத்தின் அத்தகைய உருவங்களில் ஒன்று கார்த்திகேயர். அவர் முருகன் என்றும் அழைக்கப்படுகிறார். முருகன் என்ற சொல் தெய்வீக மும்மூர்த்திகளில் உருவானது. அவர் நம்மிலும் நம்மை சுற்றியுள்ள வடிவங்களிலும் உருவமற்ற அம்சங்களிலும் இருக்கிறார். நானும் அதே ஆற்றலால் ஆனவன், நீங்களும் அப்படித்தான். அனைத்து உயிரினங்களும் இந்த ஆற்றலின் வெளிப்பாடுகள் மற்றும் அதில் நிலைத்திருக்கின்றன. வாழ்க்கைக்கு மூன்று ஆற்றல்கள் உள்ளன: இச்சா சக்தி, ஞான சக்தி மற்றும் கிரியா சக்தி. வள்ளி முருகனின் துணைவி, இச்சா சக்தி, அதாவது ஆசையை குறிக்கிறது. முருகனின் துணைவியான தேவசேனா கிரியா சக்தியின் சின்னம், அதாவது செயல், முயற்சி. மற்றும் முருகன் ஞான சக்தி, அறிவு. இச்சா சக்தி தான் நமது இருப்புக்கான அடிப்படையாக அமைகிறது. ஆசைகளை பற்றிய சரியான அணுகுமுறையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதன் இயல்பை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் இந்த உலகில் எனக்கு எதுவும் வேண்டாம் என்று கூறும்போது அதுவும் ஒரு ஆசைதான். ஆசைகள் எழும்போது அவற்றை கவனியுங்கள். ஆசை நிறைவேறும் போது உங்கள் மனத்திற்கு என்ன நடக்கும்? ஆசை எழும்போது உங்கள் மனத்தின் நிலை என்ன? நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீர்களா? கோபத்தில் இருந்தீர்களா? அல்லது அவசரத்தில் இருந்தீர்களா? அவற்றின் மீது செயல்படுவதா இல்லையா என்பதை இது குறிக்கும். மனம் ஏங்குதல் அல்லது வெறுப்பு இல்லாமல் இருக்கும்பொழுது இந்த அவதானிப்பு சாத்தியமாகும். உணவு மற்றும் உறைவிடம் போன்ற சாதாரண ஆசைகளுக்கு அப்பால் எந்த ஒரு உயிரினத்திலும் மிகப்பெரிய ஆசை அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவதாகும். தெய்வீகத்தை நோக்கி, உயர்ந்த அறிவை நோக்கி நகர வேண்டும் என்ற ஆசை இருக்கும்பொழுது ஆசையின் சக்தியான வள்ளி ஞானத்தின் சக்தியான முருகனுடன் ஐக்கியமாகிறாள் என்று கூறப்படுகிறது. பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா என்று கவிஞர் ஔவையார் முருகனை பார்த்து பாடினார். முருகனே அறிவின் பழம் என்று மறைமுகமாக குறிப்பிட்டார். பக்தர் தான் யார் என்பதை இறைவனுக்கு நினைவூட்டும் ஒரு நிகழ்வை வேறு எங்கும் நாம் காணவில்லை. முருகன் ஞானப்பழத்தை குறிக்கிறார். அவரே அந்த ரகசியம். நம் மனம் தெய்வீகத்துடன் முருகனுடன் இணைந்திருக்கும் பொழுது வாழ்க்கையின் சவால்களை எளிதாக சமாளிக்க முடியும். அவரது வேல், ஈட்டி அறிவின் ஆழமான வேரூன்றி நமது பார்வையை விரிவுபடுத்தி கூர்மையான புத்தியை கொண்டிருக்க வேண்டும் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. அவரது வாகனம் மயில், மனத்தின் சின்னம். ஞானம். மனம் ஞானத்தை பின்பற்றி தெய்வீகத்தால் நிரப்பப்பட வேண்டும். அது நடனமாடி ஆனந்தமாக இருக்கும். முருகனின் கொடியில் ஒரு சேவல் உள்ளது. சூரிய உதயத்தில் சேவல் தவறாமல் கூவுகிறது. மேலும் இது இயற்கையின் தாளத்துடன் ஒத்துப்போவதன் அடையாளமாகும். இவை அனைத்தும் நம் வாழ்வின் ஞான சக்தியின் வெளிப்பாட்டுடன் வரும் குணங்கள்.
முருகன் ஞான சக்தியை குறிக்கிறார். மனம் தெய்வீகத்துடன் முருகனுடன் இணைந்திருக்கும் போது வாழ்க்கையில் உள்ள சவால்களை எதிர்கொள்வது எளிது. சரியான ஆசையும் அறிவும் இருக்கும்போது அதை தொடர்ந்து செயல்கள் நடக்க வேண்டும். இது தேவசேனா கிரியா சக்தியால் குறிக்கப்படுகிறது. வாழ்க்கையின் அடையாளம் செயல்பாடு. ஒரு பிணத்தில் எந்த செயலும் இல்லை. இருப்பினும் செயல்கள் முறையாக திசை திருப்பப்பட வேண்டும். பெரும்பாலும் ஒரு தலைவன் சமூகத்தின் கூட்டு சக்தியை குறிப்பிட்ட செயல்களுக்கு வழிநடத்தவே தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இங்கே சரியான தலைவனை தேர்ந்தெடுப்பது முக்கியம். முருகன் ஒரு தனித்துவமான தலைவர். அவர் ராஜாவாகவும் துறவியும் ஆவார். உங்களுக்காக எதையும் விரும்பாமல் மற்றவர்களுக்கு உதவும் இடத்திலிருந்து நீங்கள் செயல்படும் போது மட்டுமே நீங்கள் ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியும். அனைவரின் நலனுக்காக மரியாதையுடனும் பிரார்த்தனையுடனும் செயல்படும் கூட்டு உணர்வில் செயல்படும் செயல்கள் தேவசேனாவால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகின்றன. நமது ஆசைகளும் செயல்களும் தெய்வீகத்தை நோக்கி செல்லும்போது வாழ்க்கை ஒரு கொண்டாட்டமாக மாறுகின்றன. மிக்க நன்றி ஸ்ரீ ஸ்ரீ ரவி சங்கர் குருதேவுக்கு.